ஆ சொல்லுமா. அப்படியாம்மா, அந்த ஹீரோயின் ஸ்டோரி போட்டிச்சாம்மா? எதுலம்மா? இன்ஸ்டாகிராமா? சரிம்மா, நான் நம்ம புள்ளிங்களாண்ட எல்லார்ட்டையும் சொல்லி எல்லாரையும் ஷேர் பண்ணிடுறேம்மா. சரிம்மா. டேய் கண்ணா, இங்க வாடா, இங்க வாடா.
தலைவரே.
அந்த ஹீரோயின் நம்ம தளபதி கூட நடிச்ச அந்த ஹீரோயினோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி போடா.
யாரு அந்த கீர்த்தி அவங்க தானே?
இல்ல இல்லடா, இன்னொருத்தவங்கடா. இப்ப ஏய் அவங்க இல்லடா, இப்ப புது படம் ஒண்ணு, ஐயோ பேர் மண் டக்குன்னு வர மாட்டேங்குதுடா.
நம்ம த்ரிஷாக்கா? ஆ, புது படம் என்ன? யாரு தலைவரே? யாரு பண்ணா?
இப்படி ஆடுவாங்களேடா,
ஆமா, அலமதி.
அலப்பிப்பி.
நம்ம மோனிகா.
அலப்பிப்பியா?
ஆ, பூஜாக்கா.
அவங்க இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி போடா. பூஜாக்காவா?
ஆ, இதான் என்ன தலைவரே?
எல்லாம் தெரியுது உனக்கு. என்ன போட்டுக்கிறாங்க?
தலைவரே, என்ன இது? சென்னையில ஃப்ளட்டு, ஏர்போர்ட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் போட்ல தான் போகணும். என்ன தலைவரே இது?
போட்டுக்குது போட்டுக்குது, நல்லா போட்டுக்குது, நல்லதுதான் இது.
இது என்ன போட்டுருக்குதுன்னா, இது யார் வச்சு போட்டது இது?
ஏ நீ ஒரு மாவட்ட செயலாளரு, சென்னையில வெள்ளம் வந்துக்குதுன்னு நீ போட்டா ஒரு பயம் மதிப்பானா, லைக் பண்ணுவானா?
என் ஏரியால எல்லாம் பாத்துருவாங்க தலைவரே.
பாப்பானுங்கடா, ஷேர் பண்ணுவாங்களா? இந்த மாதிரி அக்கா போட்டாதான், மாமா அக்கா போட்டாதான் ஒரு 4000 5000 பேர் வந்து ஷேர் லைக் எல்லாம் போடுவாங்கடா.
அப்படியா?
ஆமா.
தலைவரே, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இவங்களுக்கு என்ன திடீர்னு சென்னை மேல தமிழ்நாட்டு மேல இவ்ளோ அக்கறை?
ம்,
அவங்க எல்லா ஸ்டேட்டுக்கும் தானே ட்ரிப் எல்லாம் போயிருக்காங்க, படம்லாம் நடிச்சிருக்காங்க. அங்க நார்த்ல எல்லாம் நிறைய ஸ்டேட்ல ஃபிளட் வந்தது, ஜம்மு காஷ்மீர்ல வந்திருக்கு, இங்க இதுல வந்திருக்கு, டெல்லியில வந்திருக்கு, எல்லா இடத்துலயும் தான் வந்திருக்கு. அதுக்கெல்லாம் போடல ஸ்டோரி.
ஆ
அதெல்லாம் வேற கணக்குடா. இதுக்கு பின்னாடி ரூட்டுன்னு ஒண்ணு கீது.
ரூட்டா அப்படின்னா?
அது வெப்சைட் இல்ல சொல்றேன், ஒரு ரூட்டுன்னு ஒண்ணு கீது.
ஆ ஆ
அதுல வந்து நம்ம தளபதி கூட நடிச்ச பெரும்பாலும் ஆளுங்க இருப்பாங்க.
ஆ சரி.
அதுல வந்து நம்ம ஜெகதீசன் ஒரு ஆள், நம்ம ஆள் தான் ஃபேவரான ஆள், நம்ம ஆளு.
ஆ,
ஓஹோ.
அவர் தான் இந்த வேலையை எல்லா வேலையும் பாக்குறது. இப்ப
அப்படியா?
ம்.
நீ போடுறத விட ஹீரோயினை வச்சு இங்க சட்ட ஒழுங்கு சரியில்லை, மெயின்டெனன்ஸ் சரியில்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லை அப்படி இப்படின்னு போட்டோம்னு ஏன் அது
ம்.
ஸ்ப்ரெட் ஆயிடும்.
அது ஈஸியா ஸ்ப்ரெட் ஆகும். ஆமா அப்படின்னு பார்ப்பாங்க.
சூப்பர் தலைவரே.
ம்.
அதுதான் அந்த வேலை தான் அது. இது இது உங்களுக்கு இன்னொரு ரகசியம் சொல்லவா?
என்னது?
ம்.
இந்த டாக்டர் படத்துல ஒரு அக்கா ஒண்ணு நடிச்சதே, ஒரு ஹீரோயின்.
ஆமா, நம்ம பிரியங்காக்கா.
பிரியங்கா பிரியங்கா.
அவங்க கொஞ்ச நாள் முன்னாடி அவங்கள ட்ரோல் மெட்டீரியல் ஆக்குனானுங்கல்ல,
ம்.
ஆமா.
ஆமா.
அவங்க நம்ம ரூட்ல இருந்து விலகி போயிட்டாங்க, நான் கிளம்புறேன்னு போயிட்டாங்க. அம்மா அதனால அவங்கள விடக்கூடாதுன்னு நம்ம ஆளுக்கு தான் அவங்களுக்கு நடிக்க தெரில ஆட தெரிலன்னு பத்த வச்சு விட்டானுங்க. நம்ம ஆளுங்க தாண்டா எல்லாம்,
ஓஹோ.
ஆ,
ம்.
நம்ம ரூட்டு தான் வேலை செய்யுது. இப்போ இன்னொரு மேட்ரு சொல்லிட்டா,
சரி சரி. என்னது
ம்.
தளபதி இதுக்கப்புறம் நடிப்பாரா நடிக்க மாட்டாரா சொல்லு?
நடிக்க மாட்டாரு.
தலைவரே? தாடி எப்படி நடிப்பாரு? அதான் வந்துட்டாரு இதுக்கே.
மக்களுக்காக அர்ப்பணிச்சிருக்காரு வாழ்க்கைய.
ஆ,
அவர் எப்படி நடிப்பார்?
லூசு பசங்க. அட்லி இருக்கார்ல, இட்லி,
ஆமா
ம்.
அவர் வந்து ஒன்லைன் ஸ்டோரி வச்சுக்கிறாரு தளபதிக்காக.
தலைவரே, நடிக்கவே மாட்டேன்ட்டாரு வச்சிருந்தது.
என்ன நடக்கும் நான் சொல்றேன் பாருடா.
ஆ ஆ
எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ இல்லாத திரையுலகம் வெறிச்சோடிக்குது, 200 குடும்பங்கள் உன்னை நம்பி வாழ்வாதாரத்தை நம்பிக்கிது, திரையுலகை காப்பாற்றவா, திரையுலகம் நீ இல்லாமல் வெறிச்சோடிக்குது அப்படி இப்படின்னு பத்த வச்சு கோரிக்கையா வச்சு அவர்
ஆ ஆ,
ம்.
திரும்ப சினிமாக்கே இட்டுன்னு வர்றதுதான் பிளானே. அதுல மொத படம் நம்ம அட்லியா கிட்லியா அவரோட தான்.
நடிக்க வந்துருவாரா?
வந்துருவாருடா. அதெல்லாம் என்னடா எல்லாத்தையும் சொல்லுங்கிறேன் நானு. அடப்பா இவங்க அமைதியா இருங்கடா, வெளில சொல்றாதீங்கடா, வெளில சொல்லாதீங்க, நடந்துரும் இதெல்லாம்.
நான் சொல்ல மாட்டேன்.
அப்புறம் இந்த
இத நினைச்சு சந்தோஷப்படுறதா இல்ல வருத்தப்படுறதானே தெரியலையே தலைவரே.
இப்போதைக்கு எதுவும் படாதம்மா,
ம்.
ஆ சரி
அமைதியா இரு. இந்த காருக்காரன் எங்கடா அவன்?
ம்.
நான் வந்திருக்காரு தலைவரே.
தம்பி இங்க வாங்கடா, வா.
தலைவரே. ம்.
என்னப்பா உனக்கு காரு கட்சிதான் இல்லையா?
ஆ. அதான் தலைவரே, எஃப்சிக்கு போற வண்டி அது. எப்பயோ முடிஞ்சிச்சு.
எஃப்சி போறதா? அப்ப இன்னும் எஃப்சியே போல, காயிலங்கடை வண்டி அது.
ம். அதான்
பத்தியா, இதை நம்பி வந்து புது கார் வாங்கி தரப்படும்னு நம்ம அறிக்கையெல்லாம் வேற வெளியிட்டோம்.
தலைவரே, அதை வச்சுதான் தலைவரே ஏதோ உள்ளூர்ல லோக்கல்ல ஓட்டிட்டு இருக்கேன்.
சரி நீ என்ன பண்ணு, எங்களால புது கார் வாங்கி தர முடியாது, பட்ஜெட் இதான், உனக்கு என்ன வேணுமோ இந்த பட்ஜெட்டுக்குள்ள என்ன கார் வேணுமோ நீ வாங்கிக்கோ.
சரி தலைவரே.
அந்த தம்பியை கூட்டின்னு போய் ஒரு தம்பிக்கு வாங்கி குத்துற கார்.
ஆ சரி, வாங்கி கொடுத்துறேன்.
ஆ போலாம்.
ஏய் வா, இந்த மூஞ்சி எங்கேயோ பாத்துக்கிறேனே,
சொல்லுங்க தலைவர்.
நம்ம கூட வேலை பார்க்குறவர் தலைவரே, ஆறு ரூம்ல வேலை பார்க்குறவரு.
நம்ம வார் ரூம்லையா?
நான் ஒரு வருஷமா இங்கதான் வேலை பார்க்குறேன்.
ஒரு வருஷமாவா?
ஆமா.
அதனால பார்த்தா மாதிரி இருக்கும்.
பேரு என்ன?
பேரு
எந்த எந்த ஏரியா நீ?
இதோ இங்க பக்கத்துல தானே.
எங்கேயோ பாத்துக்கிறேன்டா அந்த மூஞ்ச. உங்க அப்பா பேர் என்ன?
முத்தலிப்.
ஏய் நம்ம எதிரியோட புள்ளடா. ஏய் உங்க அப்பா யூடியூப் சேனலை வச்சு எங்களுக்கு கைவி கை ஊத்தி நிக்கிறாரு. நீ இங்க வந்து ஏண்டா ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் கூட இல்லாமலாடா நம்ம வார் ரூம்ல ஆளுங்களை சேர்க்குறீங்க. அங்க பாரு, திமுக நிர்வாகி பையன் ஒருத்தக்கிறான், அதிமுக ஒரு பையங்கிறான். ஏண்டா என்னடா வார் ரூம் நடத்துறீங்க? என் அளவு கூட்டுறதுன்னு. ஏய் போப்பா, இனிமே அவனுக்கு வேலை இல்லை, போ.
அது.
ஏய் நீ போ, நீ போ, அவனுக்கு நல்லா கார் வாங்கி குடுறா, போ போ.
ஆ சரி தலைவர்,
என்ன இவனுங்களை வச்சு ஆட்சி முடிக்க முடியல, என்ன இது? முன்னால சீருது மயில காலு, பின்னால சீருது மத்த காலு, திருச்சி ஓடுது அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை, ஐயோ மாட்டிக்கிட்டு அண்ணாமலை
அண்ணா அண்ணா வணக்கம் அண்ணா.
வாங்க வாங்கக்கா.
அண்ணா இந்த சொத்து பட்டியல் அது பத்தி பேசுங்கண்ணா.
வணக்கம்
எப்படிண்ணா இவ்வளவு சொத்து வாங்குனீங்க சொல்லுங்க.
அக்கா. வணக்கங்க்கா.
ம்.
இந்த தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு ஒரு இளிச்சவாயன் இருக்காங்கக்கா.
அண்ணாமலை.
கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க. ஆ அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு இளிச்சவாயன் இருக்காங்கக்கா.
ம். ம். ம்.
அதாவது நான் வந்து ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு எம்பி கிடையாது, ஒரு வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவர் கிடையாது, எதுவுமே கிடையாதுங்கக்கா.
ம். ம்.
நான்
அதத்தான் கேட்கணும் நீமா. இப்ப வந்து எதுவுமே இல்லாம எப்படிப்பா 80 கோடி ரூபாய் சொத்து 5 கோடி ரூபாய்க்கு லெவட்டுன?
ம்.
எம்பிக்கும் எம்எல்ஏக்குமே சம்பளம் இருக்கு, சேர்த்து வச்சு கூட வாங்கலாம், லோன் கொடுப்பாங்க அப்படின்னு நீங்க நம்பி கேட்கலாம். எல்லாத்தையும் எங்க தலைவர் பதில் வச்சிருக்காரு. அண்ணாமலை அண்ணாமலை.
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நான் பேசிக்கிறேண்ணா. ஆ அதாவதுங்கக்கா, நான் தான் வருஷம் வருஷம் என்னோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை நான் வெளியிட்டு இருக்கேன்க்கா.
ம். ம்.
ஸ்விக்கியில் எவ்வளோ ஆர்டர் பண்ணுறேன், ஜொமேட்டோவில் எவ்வளோ ஆர்டர் பண்ணுறேன், என்ன வாங்குறேன், சோப்பு வாங்குறேன்.
ம். ம்.
இதெல்லாம் யார் யார் கேட்டா தூக்கி ஜம்மா தானே. விஷயத்துக்கு வாங்க தலைவரே. அண்ணாமலை அண்ணாமலை.
அதாவதுங்கக்கா, நீங்க வந்து கணக்கு எடுத்து பார்க்கலாங்க்கா.
ம்.
நீங்க எங்க வேணாலும் கொண்டு போய் கணக்கு பாருங்க.
ம்.
சந்தை மதிப்போட அதிகமாக தாங்க்கா அந்த லேண்டை நான் வந்து வாங்கியிருக்கேன். சந்தை மதிப்போட அதிகமாக கொடுத்தா வாங்கியிருக்கேன். நீங்க எங்க வேணாலும் செக் பண்ணி பார்க்கலாங்க்கா.
நான் உண்மை வந்துருச்சு பாரு. மாட்டிக்கிச்சு அண்ணாமலை. எப்படி காசு வந்துச்சு கேளியா தலைவர், நீ பதில்
சார்,
எப்படி காசு வந்துச்சு?
சொல்லுங்க.
அதான் நீங்க எல்லாமே
மாவு அரைக்காம சொல்லுங்க சார்.
அக்கா நீங்க வந்து கேக்குறீங்கக்கா, நான் வந்து ஒன்றும் சும்மா இல்லைங்கக்கா.
ம். ம்.
நான் வந்து மக்கள் பணி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மக்கள் பணி பண்றதோட சும்மா மட்டும் இல்லை, என்னோட மனைவி இருக்காங்க, நான் இருக்கேன், எல்லாரும் வேலைக்கு போறோம்.
ம். ம். ம்.
எனக்கு வந்து ஒரு 3 கோடி கிட்ட கடன் இருக்குங்கக்கா.
3 கோடி கடனா?
ஆமா, 3 கோடி கிட்ட கடன் இருக்கு. இதெல்லாம் பேச மாட்டீங்க.
அண்ணா, 3 கோடி கடனோட எப்படிண்ணா இல்ல பேங்க்ல லோன் தருவாங்க?
இல்லன்னா
இது என்ன பேங்க்னா அது? எப்படிண்ணா அது?
சிக்கிக்கிச்சு அண்ணாமலை அண்ணாமலை.
அது மட்டும் இல்லாம நீங்க தான் சொன்னீங்க ஒரு பிரஸ் மீட்ல, எனக்கு வந்து வீட்டு வாடகைலாம் நண்பர்கள் தான் குடுக்குறாங்க, நண்பர்கள் தான் உதவி பண்றாங்க. நாங்க கூட சரி சைமன் அண்ணனை விட அடுத்த ஏழை நீங்க தான் போல, சொச்சோ பாவமே அப்படிலாம் பாவப்பட்டோம்.
ம்.
கடைசியில
அந்த பாவம் அண்ணாமலை அண்ணாமலை.
நீங்க சேர்த்து வச்ச சொத்து எல்லாமே அரவங்குறிச்சி எலெக்ஷன்லயே விட்டுட்டதால சொல்லியிருந்தீங்க.
ம்.
அக்கா அதாங்கண்ணா, நான் வந்து மக்கள் பணத்துல, மக்கள் வரி பணத்துல ஒரு ரூபா கூட நான் வாங்குறது கிடையாதுங்கண்ணா.
ம்.
தமிழ்நாட்டு அரசியல்வாதியை பொறுத்த அளவுக்கு நான் ஒருத்த மட்டும் தான் அப்படி இருக்கேன். ஒரு ரூபா மக்கள் இது வரி பணத்துல நான் வாங்குறது இல்லைங்கண்ணா. புரியுதுங்களா? ஆ.
ஓ, அதான் வரி பணமே தர மாட்டாங்களே தமிழ்நாட்டுக்கு. எல்லாத்தையும் தான் மேல எடுத்துட்டு போயிடுறாங்க, கேட்டாலும் தர மாட்டாங்க. வரி கட்டுறோம், நமக்கு ஃபண்டு தர மாட்டாங்க.
ஐயோ மாட்டிக்கிச்சு ஐயோ மாட்டிக்கிச்சு அண்ணாமலை.
நீங்க போறீங்களாண்ணா? நீங்க எப்படி வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்கக்கா.
சரி கேளு.
சார், இப்ப டெல்லியில அமித்ஷா கிட்ட ராஜினாமா கடிதம் கொடுத்ததா கேள்விப்பட்டோம் சார்.
அது நான் கொக்கோடு
அதுதான் மன மன மன. அடுத்த கேள்வி.
சரி அண்ணா, அண்ணா அது இருக்கட்டும்னா, இப்ப ஏதோ கட்சி வந்து தொடங்க விட மாட்டாங்களாமே, நீங்க போய் ஏதோ அவர் தலைவர்கிட்ட போய் புலம்பிருக்கீங்க, ரஜினி கிட்ட ஒரு நியூஸ் வந்து
ஆனா
ஐயோ தெரிஞ்சு போச்சு அண்ணாமலை அண்ணாமலை.
எல்லாத்துக்குமே கூடிய விரைவில் நான் பதில் சொல்றேன்க்கா.
சொல்லுங்க
கண்டிப்பா நான் பதில் சொல்றேன்க்கா. நீங்க டீ குடிச்சிட்டு போங்க. போங்க, டீ வேணா சாப்பிட்டு போங்கண்ணா.
சரி.
மறக்காம சாப்பிட்டு போங்கண்ணா. டீ குடிச்சிட்டு போங்கக்கா. அக்கா போங்கண்ணா, போங்கண்ணா.
தெரிஞ்சு போச்சு அண்ணாமலை.
சார். வணக்கம் சார். சார், போகும்போது ஒரு கார்ல போறீங்க, வரும்போது ஒரு கார்ல வர்றீங்க, இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணங்கள் ஏதாவது இருக்கா சார்? என்ன?
நான் போகும்போது எல்லார்ட்டையும் சொல்லிட்டு தான் போனேன்.
ஆ. ம்.
இதெல்லாம் நீங்க கேட்கவே கூடாது. போயிட்டேன், வரும்போது நான் சாதாரணமா வந்துட்டேன்.
ஆ.
சரிங்களா? கொடுத்த கார்ல போக முடியல, கிடைச்ச கார்ல தான் வந்தேன்.
ம். ஓ.
கொடுத்த கார்ல போக முடியலங்கிறதுனால கொடுத்த கேள்வியெல்லாம் நீங்க கேக்குறீங்க.
அதேதான், பிடிச்ச அசைன்மெண்ட்டை செய்ய முடியல, கொடுத்த அசைன்மெண்ட்டை தான் செய்ய முடியுது. பிடிச்ச அசைன்மெண்ட்டை செய்ய முடியாததால எங்களுக்கு பிடிச்ச கேள்வியெல்லாம் நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன பண்றது? இல்ல சார், நான் சொல்றேன்.
ம்.
இல்ல சார், அது இருக்கட்டும். இப்போ அவர் நிரஞ்சன் இருக்கார்ல பத்திரிகையாளர், எங்களை மாதிரிதான் அவருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கு.
ம்.
ம்.
நீங்க நைட்ல வெளில வரீங்க, 1 மணி நேரம் பேசியிருக்கீங்க, செய்தி சேகரிக்கிறதுக்கு அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க வந்து முகத்தை மூடிட்டு போகும்போது அவர் என்ன பார்த்தாரோ அந்த செய்தியை வெளியிடுறாரு. அதுக்கே சார் நீங்க மிரட்டுறீங்க அவரை?
அவர் சளி சிந்தி இருக்கலாம், இல்ல மூஞ்சி தொடச்சிட்டு கர்ச்சீப்பால தொடச்சிருக்கலாம், அழுது தெரியாம இது பண்ணியிருக்கலாம், வேர்வை தொடச்சிருக்கலாம்.
வேறு.
ம்.
கண்ணு கலங்கி இருக்கலாம், உள்ள ஏதாவது திட்டு விழுந்திருக்கலாம், அழுகிறது தெரியாம மூஞ்ச கூட.
ம். ம்.
இல்ல சார், அங்க வந்து இது டெல்லியில மாசு அதிகமா இருக்குல்ல, தூசி கீசி கண்ணுல போட்டிருக்கோம். மாசுனா டெல்லி மாச சொல்லல, மாசு தூசி அதிகமா இருக்குல்ல, கண்ணுல பட்டிருக்கோம், அதனால கண்ணு கலங்கி இருக்கும், உள்ள ஏதாவது ஊமை
பொல்யூஷன். ம்.
ம்.
தான் விழுந்திருக்கலாம்.
ம்.
இல்ல சார், கண்ணுல விழுந்திருக்கலாம்னு சொல்றேன்.
ம்.
<laughs>
எப்படி நம்ம வார் ரூம் எப்படி சமாளிக்கிறாங்க.
ம். ம்.
அப்புறம் நீங்க வந்து இந்த மாதிரி கேள்வி நான் வெளில வந்ததெல்லாம் கேள்வியா கேட்கக்கூடாது.
ம்.
ஆ.
ஏன்னா பத்திரிகையாளர்களுக்கு நாங்க எங்க ஆட்சியில தான் சுதந்திரமா இருந்துச்சு.
ம். ஓ.
அது ஜெயலலிதா அம்மா இருந்தப்ப எப்படின்னு என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அதெல்லாம் அதை விட்டுருங்க.
ம்.
எங்க ஆட்சியில வேணா நீங்க வந்து நான் வந்துட்டேன்னா நல்லா பண்ணுவேன்.
ஆ.
ம்.
ஆமா. ம்.
ஏன் சார் இப்படி செய்தி போடுறவங்கள மிரட்டுறீங்க? செய்தி ஊடகவியலாளர்கள் வந்து சுதந்திரமா இந்த ஆட்சியில இருக்க முடியலன்றீங்க. அப்புறம் நீங்களே இப்படி மிரட்டுறீங்க. அப்புறம் நாங்க எப்படி உங்களை நம்புறது சார்?
ஆ.
இருக்கட்டும், பார்ப்போம். இந்த கேள்வியெல்லாம் நீங்க கேட்காதீங்க. நீங்க ஆளுங்கட்சியை கேளுங்க, என்ன கேட்காதீங்க, சரியா?
ம்.
சரி.
நீ என்ன பண்ணு, நம்மளை கேள்வி கேட்கறவங்களா ஒண்ணு ஜாதி முத்திரை, இல்லைன்னா மத முத்திரை, இல்லைன்னா அந்த கட்சிக்காரன் அது அந்த ஊடகம் அப்படிதான் கேட்பான்னு குத்தி விடுங்க.
ம்.
நம்ம வார் ரூம் வச்சு
எல்லாம் சேனல் பேர்லாம்
சரி தல, சரி.
நல்லா ஊமை குத்தா குத்தி விடு.
நோட் பண்ணி வச்சிருக்காரு.
ஆமா ஆமா.
வீட்டுக்கு போறதுக்குள்ள போட்டுருவோம்.
ஆ.